கைஸ் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போனோம், நாற்பது கிலோமீட்டர் தான். கைஸ் விழுப்புரத்துலேயே மாசான ஏரியானா நம்ம கூட்டேரிப்பட்டு தான். நம்ம கூட்டேரிப்பட்டுலேருந்து இப்போ பாண்டிச்சேரி போகிறோம். பாண்டிச்சேரி இப்போ என்ன பண்ண போகிறோம், சரக்கு தான் அடிக்க போகிறோம்னு நினைப்பீங்க, ஆனால் அது கிடையாது. கைஸ் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, இவன் தான் என் கசின்னு. இவன் தான் வந்து பேசுகிறதா இருந்தது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக் ஒழுங்காக ஒர்க் ஆகல, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே நின்றுட்டு இருக்கிறது தான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் பெரியப்பாலாம் பஸ்ஸில் போகிறாங்க, நாங்கள் பைக்கில் போகிறோம். கைஸ் இந்த ஃபோனை வச்சு பேசிகிட்டு இருக்காங்களே வந்து என் தம்பி, இவனும் வீடியோ போடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இவன் ஃபோனில் இருக்கிற ஃபுட்டேஜை தான் நான் சிலது இந்த வீடியோவில் யூஸ் பண்ணிட்டேன் எடுத்து, அவனுக்கே தெரியாமல். கைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி சல்லுன்னு வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரூட்டே நாங்கள் போடல. அதுக்கப்புறம் நின்று ரூட் பார்த்துட்டு போகலான்னு இருக்கோம். கைஸ் எங்கள் அம்மா கடுப்பாய் ஃபோன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, இந்த பசங்களுக்கு ஒன்றுமே தெரிலன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து பஸ்ஸில் போகிறேன்னு அதை கொடுத்துட்டு எங்கள் கூட தான் உட்காந்துருக்காரு. கைஸ் பொங்கல் டைம் ரோடெலாம் காலியாக இருக்குன்னு நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க இது வில்லேஜ் பா, எப்போவுமே ரோடு காலியாக தான் இருக்கும்னு. எப்போவுமே காலியாக தான் இருக்குமா, அப்போ ஜாலியாக தான் இருக்கும்னு சொல்லி நாங்களும் ரைடை என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் நம்ம சொந்தக்கார பசங்க பார்த்தீங்கன்னா சரன்னு ஏற ஆரம்பிச்சிட்டானுங்க வண்டி எடுத்துன்னு. இனிமேட்டு நாங்கள் வேகமாக தான் ஓட்டுவோம்னு வேகமாக ஓட்டின்னு போயிட்டு இருந்தானுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கு பின்னாடி எங்கள் அம்மா இருந்தாங்க, அதனால் அவன் வேகமாக ஓட்ட முடியாது, ஸ்லோவாக தான் வந்தாகணும். அதுக்கப்புறம் இவனுங்களும் ஸ்டாப் பண்ணிட்டானுங்க சரின்னு. சொந்த ஊர்லாம் கிடையாது, நான் சென்னை தான்ப்பா அப்படின்ட்டு சென்னையிலே இருக்காதிங்க. இந்த மாதிரி ரைட்லாம் வாங்க. இந்த மாதிரி பச்சை பசேல்னு பார்த்தாலே நம்ம மைண்ட்லாம் ரிஃப்ரெஷ் ஆகிடும். எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது, நல்லா ஃபீலிங்காக. வெயில் பெருசாக இல்லை, அதனால் இந்த நாற்பது கிலோமீட்டரும் எங்களுக்கு வந்து டயர்டாகவே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவில் போனது வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி வண்டியில் போயிட்டுருக்காங்க எடிசன், அவங்ககிட்ட சொன்னேன் யாருமே வரலடா நம்ம மட்டும் வந்துட்டோன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்லோ பண்ணி மற்றவங்களுக்காக வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் வந்து மிடில் ஓட்டினா மற்றவங்கள முன்னாடி போக வச்சிட்டேன். கைஸ் ஸ்பீடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தான் மெயின்டைன் பண்ணோம். ஏன்னா இந்த ரோட்டில் வேகமாக ஓட்டணுன்னே தோணல. மெல்ல மெல்ல மரங்கள் மறைந்து ரோடுகளும் கட்டிடங்களும் தெரிய ஆரம்பித்து விட்டன. ஏனென்றால் நாம் பாண்டிச்சேரியை நெருங்கிவிட்டோம். கைஸ் நாங்கள் பாண்டிச்சேரியில் தெரு தெருவாக அலைஞ்சு ஏதோ ஒரு நல்ல தெருவுக்கு வந்துட்டோம். இது என்ன தெருன்னு கூட எனக்கு பேர் தெரியாது கைஸ், ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி வந்து ஒரு வழியாக கடலுக்கு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் நடுவில் ஏதோ இருந்தது, அது என்னன்னு தெரில. பாண்டிச்சேரி ஆளுங்க யாராவது இருந்தீங்கன்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயோ ச்சே.
கைஸ் இவனேன்னு உட்காந்துருந்தேன், வாடா மாவனேன்னு அலை ஒன்று போட்டுச்சு மூஞ்சிலேயே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.